நான் பாக்குறதுக்கு தான்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன். ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
எங்கடா இங்க வந்தியா?
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு dmk.
சரி கிளம்பு.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கும்.
யாரு பேரையும் நேரடியாவே சொல்ல மாட்டேன்றான். இவனுக்கு என்ன பயமா?
சரி கிளம்பு.
குமார் யாரு இவரு?
கெட்ட பையன் சார் அந்த சின்ன பையன். ஒரு பெண்களை பார்த்தா முதல்ல எங்க வாயில வருது
அறிவு புண்டைங்கிறது சுத்தமா இல்லையா?
அது இல்லைங்க, நம்ம பேசுறது நாலு பேர் பாத்துட்டு இருக்காங்க, இப்படிலாம் பேசக்கூடாது, மாத்தி பேசுங்கன்றேன்.
இந்த ரெயின்போ எப்படியா பசங்க இருக்காங்களா, டெய்லி விஜயோட ஊம்பலனாக்கா தூக்கமே வராது போல.
நீங்கள் கோவப்படுறது நீங்கள் பாடிக்கு தாங்காது.
கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டம் துண்டமா தூக்கி எரியணும் தோணும்.
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
டெலீட் பண்றதுக்குள்ள இங்க ஒரு நாதேரி முண்டை, தேவடியா முண்டை, அந்த முண்டை, இந்த முண்டைன்னு உன்னை.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனில இருந்து வந்திருக்கோம்.
அத்தா, நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற? உன்னை பார்த்தா நான் பிச்சைக்காரின்னு சொன்னேன். எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டம்மா.
பார்க்க முடியாம அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகதான் வந்துச்சு. அவரை பார்க்கணுன்னே மெயினா வந்தது.
கட்டின புருஷனுக்கு பதிலாக விஜய் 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 பெத்த பிள்ளை செத்தாலும் விஜய் விஜய் விஜய்.
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல.
பொய் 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 பொய்.
சைக்கிளை ஏன் எடுத்துட்டு போனீங்க? எனிதிங் அதுல இப்படி அதாவது உள்ள இந்த முறை சொல்ல வராரு, அது சொல்ல வராரு, ஏதாவது சொல்ல வராரா? இல்ல இல்ல ஏதாவது சொல்ல வராரா அப்படின்னு இது நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம்.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது வீட்டுக்கு பின்னாடியே அந்த ஸ்கூல் அந்த ஓட்டிங் போத்து அப்படியே கீழே வந்து சைக்கிள் நின்றுட்டு இருந்தது. என் பையன் ஞாபகம் வந்தது. சரி ஓகே சைக்கிளில் போகலான்ட்டு போனேன். அவ்வளோதான் இதுக்கான ஃப்ளாஷ்பேக்.
அன்னைக்குன்னு பார்த்து உங்க பையன் ஞாபகம் வந்து சைக்கிள் வாசல்ல இருந்து எடுத்துட்டு போனது. அதை பத்தி மட்டும் ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருந்துச்சு. அதை ஏதாவது பார்த்தீங்களா, கேள்விப்பட்டீங்களா நீங்க?
ஆமாம்மா, அது நான் பாட்டுக்கு அப்படியே போயிட்டானே. அதுக்கு ஒன்று பண்ணிங்க பாருங்க.
நம்ம தலைவர் எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல.
இவ்வளவுதானே மேட்ரு?
அவ்வளோதான். பட் ஆனால்
பின்னாடியே இருந்தது போது சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டீங்க.
அவ்வளோதான் பஸ்.
கிழிஞ்சது போ. என்ன காப்பாத்தணும்.
ஒன்பது மணி நேரம் கண்ணீர் விட்டு சிந்திய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர்.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா, இந்த ஆளே அழுகிற நீ.
அழுகிறியடா,
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
ஒரு தேவர் சமாதிக்கு போறது கூட உனக்கு தைரியம் இல்லை. அந்த பழைய பழமொழி தான் சொல்லி, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாது, நீயா வானங்கேறி வைகுந்தம் காட்ட போறேன்னு.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
மக்களுடைய இறப்புக்கு இன்னும் எங்களுக்கு வழி இருக்கு. இப்ப எழுதில நாங்க பேசல, இப்ப எழுதில நாங்க பேசல, உன்னு மனசுல இருந்து வருது, மனசுல இருந்து வருது. தலைவரோட அம்மாக்கு என்ன எமோஷன் இருக்கும்? நல்ல வசதியான வாழ்க்கை. இன்னைக்கு
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் எனும் தவெக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நமது பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னதை போல எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை ஏமாற்றி அரசியல் செய்த கழகங்களால் கூட முடியாத அளவு இரண்டே முக்கால் ஆண்டுகளே ஆண்ட இந்த தமிழக வெற்றி கழகம்தான். இரண்டே முக்கால் ஆண்டுகளே ஆண்ட இந்த தமிழக வெற்றி கழகம்தான்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். பசங்களா அருமைக்கிட்ட முண்டங்களா.
மருமக மக எனக்கு அங்க தெரியும் என்ன சிஸ்டம்னு எனக்கு தெரியும். நான் அடிக்க முடியும். உன் டிஎன்ஏ எனக்கு தெரியும், என்ன தப்பு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சியை தெரிஞ்ச ஒரு ஆள் நான் தான். உங்க டிஎன்ஏ, உங்க துரோகம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்ப அண்ணங்கிட்ட அப்பயே சொன்னானே, இது இதெல்லாம் பண்ணுவாங்க, இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டு நீங்க சொன்ன உடனே போயிடலாம்.
சொல்றது கேளுங்கடா. அந்த டீம்ல பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க மச்சான். நம்ம வின் பண்ணணும்னா டெக்னிக்கா தான் வின் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டெக்னிக் இருக்கு, ஓகேவா? அதை ஈஸியா முடிச்சிடலாம்.
எவ்வளவு பணம் வாங்கின? அவங்க டீம் ரகசியத்தை நம்மள்ட்ட சொல்ல எவ்வளவு பணம் வாங்கின? நம்ம டீம் ரகசியத்தை அவங்கள்ட்ட சொல்ல எவ்வளவு பணம் வாங்குவ?
என்ன என்னடா
பாருடா இவன்.
அதே இவ்வளவு சீரியஸா கேக்குறேன். அதே அவ்வளவு சீரியஸா
என்னடா இவ்வளவு நாள் அவங்க டீம் ஆடிட்டு அவங்க டீம் ரகசியத்தை சொல்றேன், துரோகம் இல்லையா?
மக்களே, நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த ஆயிரம் ரூபாயை நீங்க தியாகம் செய்யுங்கள்.
வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம் வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
எது ஆயிரம் ரூபாய தியாகம் பண்ணணுமா? அத சொல்ல நீ யாரு முதல்ல?
புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்க பேசுற ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட். மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயும் சத்துணவு திட்டத்திலயும் நீங்க படிச்சிருக்கீங்களா? பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா? அந்த பஸ் தள்ளி நிக்கல ஓடி போய் படியில தொங்கி படிச்சிருக்கீங்களா? இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா? அரசாங்கம் கொடுத்த யூனிஃபார்ம் யூஸ் பண்ணிருக்கீங்களா பண்ணிருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும், நான் கேட்கறேன். இதை வேடிக்கை பார்த்து நீங்க பேசாது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
வேண்டாம் வேண்டாம் ஓசி பஸ் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் உரிமை தொகை வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், உரிமை தொகை வேண்டாம்.
தற்கொலைங்களா? இதா தற்கொலைங்களா? இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கு கோவை சரி, அதுக்கும் இலவச நலத்திட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்?
கோயம்புத்தூர்ல நடந்தது.
ஓசியில கொடுக்கலடா, நம்ம கட்டுற வரி பணத்துல இருந்து கொடுக்குறாங்க. அந்த தற்கொலைத்தனங்கள்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அது நம்மளுடைய உரிமைடா. தனக்கு கொடுக்கப்படுற உரிமையை வேணான்னு சொல்லி போராட்டம் நடத்துதுன்னா அது இந்த மாதிரி தற்கொலை கூட்டமா தான் இருக்கும். எப்பா அதிசயமா இருக்குடா.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அந்த திட்டத்தை பத்தி என்ன தெரியும் உனக்கு? ஒரு மாநிலத்துல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அரசு பார்த்து பார்த்து கொண்டு வர திட்டத்தை ரொம்ப ஈஸியா இலவசம் இலவசத்தை காமிச்சு ஏமாத்துறாங்கன்னு எப்படி பேச முடியுது? இதையெல்லாம் சொல்றதுக்கு வாய் கூசல உங்களுக்கு? அதானே ஒரு படத்துக்கு இருநூறு கோடி முன்னூறு கோடின்னு சம்பளம் வாங்கிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வீட்டை கட்டி அதுக்குள்ளே இருந்து ரெஸ்ட் எடுக்கிற ஒரு பிரிவிலேஜ்டு ஃபேமிலியில இருந்து வந்த உங்களை மாதிரியான ஆட்களுக்கு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு மாசம் மாசம் கிடைக்கிற ஆயிரம் ரூபாய் எவ்வளவு உதவியா இருக்குன்னு எப்படி புரிஞ்சிட போகுது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஒடுக்கப்பட்ட மக்களோட தேவைகளையும் அவங்களோட உரிமைகளையும் இப்படி கொச்சையா பேசுற உங்களுக்கு எப்படி அந்த மக்கள் படுற கஷ்டம் புரியும்?
ஆயிரம் ரூபாய் வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதே இல்லாதவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதனால இல்லாதவங்களுக்கு தர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு என் டாட்டருக்கு உடம்பு சரியில்லை, இந்த பணத்தை வச்சுதான் நான் ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வந்தேன்.
பாதிக்கப்பட்டவங்களை தேடி போகாம பனையூருக்கு கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்றதுலே தெரியுது உங்க ஆளுமையோட அருமை பெருமையெல்லாம்.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? படிப்பியா? படிப்பியா?
ஆயிரம் ரூபாய் இலவசம் இல்ல, அது மக்களோட உரிமை, எளிய பிள்ளைங்களோட கனவு.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க.
ஜட்ஜ்மெண்டே வரல.
என்னடே
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கூட்டணின்றது பலத்தை வைத்து முடிவு செய்யப்படுவதில்லை, பணத்தை வைத்து முடிவு செய்யப்படுவதுதான் கூட்டணி.
அதாவது இந்தியாவிலேயே
திமுகவுடைய பலம் பணத்துல தான் இருக்குது. ஆனால் எங்களுடைய பலம் மக்களுடைய மனத்தில் இருக்கிறது.
ரொம்ப குனியாதரா, மூக்கு கீழே வந்துட போகுது.
இந்தியாவிலேயே பிற கட்சியிலிருந்து அதிக எம்எல்ஏக்களை வாங்கிய கட்சி பாஜக. பணத்தை வச்சு இல்ல, கொள்கையை வச்சு வாங்கிட்டாங்க.
பஞ்ச் வைடா
இப்பதான் வச்சேனே.
இந்தியா பூரா ஒரு ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ இருக்கிற இடத்துல எல்லாம் பிஜேபி ஆட்சி வருது. எப்படி வருதுன்னு பார்த்தா அது இவங்க கொள்கையை பார்த்து பிடிச்சு போய் வந்து சேர்ந்துட்டாங்க எல்லாம். ஏன் கொள்கையை பிடிச்சவன் அந்த கட்சியில போய் சேர்ந்து சீட் வாங்கி நின்னுல எம்எல்ஏ ஆயிருக்கணும். வேற கட்சியில எம்எல்ஏ ஆனவன் பிஜேபியில போய் சேர்றான்.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
கொத்து கொத்தா போய் சேர்றான். பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர். என்னடா உலகத்துல எங்க நடக்காத மாயமா இருக்குன்னு பார்த்தா அவங்க பணத்தை எல்லாம் வச்சு சேர்க்க மாட்டாங்க, கொள்கையை வச்சு சேர்ப்பாங்க.
செந்தில் பாலாஜி
சொல்றேன், அவர் வந்து ஒரு கட்சியில நின்னு சீட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு அந்த கட்சியில எம்எல்ஏ இருக்காரு. செந்தில் பாலாஜி அதிமுக எம்எல்ஏ அப்படியே ஓடி வரல திமுக க்கு. போய் திமுக சீட்டு வாங்கி திமுக சேர்ந்து நின்னு மக்கள்கிட்ட போய் நின்னு ஓட்டு வாங்கி திமுக எம்எல்ஏ இருக்காரு.
அசிங்கமா இல்ல? ரொம்ப அசிங்கமா அது.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
எதுக்கு ஒரு கோடி செலவு பண்றீங்க?
ஏன் நீங்க பண்ணலையா? இந்தியாவிலேயே தேர்தல் செலவை அதிகம் செலவு செய்த கட்சி பிஜேபி. இந்தியாவிலேயே தேர்தலுக்காக தேர்தல் பத்திரத்தின் மூலம் அதிக பணத்தை பெற்ற கட்சி பிஜேபி. எதுக்கு இவ்வளவு பணம் வாங்குறீங்க?
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன்.
இன்னைக்கு நாம ஒருத்தரோட கதையை பார்க்க போறோம். கால் நல்லா இருந்தும் வாழ்நாள் முழுக்க தவழ்ந்து தவழ்ந்து வாழ்ற ஒரு வினோத மனிதனோட கதை தான் இது.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன?
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
பிறந்து சில மாசத்துல தவள ஆரம்பிச்சார். இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தல.
அவர் எப்பவுமே அப்படிதான்.
ஆரம்பத்துல கட்சியில பதவிக்காக எல்லார் காலுக்கு கீழையும் தவழ்ந்தவர் ஜெயலலிதா காலையெல்லாம் விடவே இல்லை.
லூசு பையன்.
ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் தவழ்ந்து தவழ்ந்து சசிகலா காலில் விழுந்துதான் தமிழ்நாடு பூரா ஃபேமஸ் ஆனார்.
அட படுபாவி பயவுள்ள.
ஒருவேளை தவழ்ற போட்டி ஒலிம்பிக்ல நடந்தா நமக்கு கோல்டு மெடலே வாங்கி தந்திருப்பாரு.
எங்க என்ன பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா உனக்கு?
சசிகலா காலில் விழுந்து தவழ்ந்துட்டு காலை வாரி விட்டுட்டு சிஎம் சேர்ல உட்கார்ந்த கேடிதான் இந்த எடப்பாடி.
அடிமைகளின் சூரியன் என போற்றப்பட்டு அபிராகம் அபிராகம் அபிரா
உங்ககிட்ட மட்டும் எப்படி தேடி வந்து மாட்டாங்க?
என்னை பார்த்தாலே கஸ்டமர் நம்புறாங்க. இனிமேல் என்ன தப்பு?
தமிழை தப்பு தப்பா பேசினா நம்புறாங்களா?
பதவியை தக்க வைக்க தமிழ்நாட்டில இருந்து டெல்லி வர தவழ்ந்தே போன இவரை டெல்லியில கண்டுபிடிக்கணும்னா அமித்ஷா டேபிளுக்கு கீழே தேடுனா போதும்.
பெரிய மனுஷன்னா அப்படி இப்படி இருக்கத்தாயா செய்ய.
தவழ்ந்து தவழ்ந்தே வேளாண் மசோதா, சிஏஏன்னு எல்லா மசோதாவுக்கும் கையெழுத்து போட்ட கில்லாடி தான் இந்த எடப்பாடி.
பிரமாதம், என்னால தாங்கிக்க முடியலையா.
பதவி போன அப்புறமும் இன்னும் தன்னோட எஜமானர்களுக்காக மக்களோட உரிமையை பறிக்கிற எஸ்ஐஆர் ஆதரிச்சு தவழ்ந்துட்டே தான் இருக்காரு.
நல்லா மாட்டிக்கிட்டேன்.
இப்ப கூட பாருங்க, கூட்டணிக்காக நேத்து கட்சி தொடங்கின தற்குறிங்க காலுக்கு கீழையும் தவழ்ந்துகிட்டு இருக்காரு.
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
தவழ்றது ஒரு ஆர்ட்னா நம்ம எடப்பாடி அதுல பிக்காசோ.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்னப்பா சிவனாண்டி, மழையில வந்து நினைச்சிட்டியா? சளிகிடி பிடிக்க போதப்பா. நம்ம தைல இலைய தும்ப செடியும் பிடிக்கிட்டு வரேன். ஒரு தடவை ஆவி பிடிச்சிருவோம், எல்லாம் சரியா போயிடும்.
ஆவியாவது சாவியாவது சளி எப்ப முதலாளி பிடிச்சிருக்கு. என்னப்பா கேனத்தனமா பேசிக்கிட்டு? அண்ணனை கண்டா சனியா தெரிச்சு ஓடுது, இதுல சளிதான் வந்து பிடிக்குதாங்க. சும்மா இருங்கண்ணே.
ஆனா விஷயம் தெரியாம பேசுற நொன்னீங்களா? நமக்கெல்லாம் எப்படி செவனாடியை பிடிச்சிருக்கோ அதே மாதிரி சளிக்கு செவனாடியை பிடிச்சிருக்கா.
இனி நம் வேலை எதிர்களை எதிர்களை தோலுரித்து காட்டுவதுதான். இனி ஒரு நொடி கூட நமக்கு ஓய்வில்லை. நாம் ஒவ்வொருக்கும் நாம் ஒவ்வொருக்கும்
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா இரு, நல்லா இரு.
நம் கட்சியின் எதிர்கால திட்டங்களையும் விளக்க வேண்டும், விளக்க வேண்டும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி இந்த இந்த முறை.
அவங்க வேலை முடிஞ்சாலும் வீட்டுக்கு போகத்தான் செய்வாங்க. இவங்க என்ன அனுப்புறது?
திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்புவாங்க.
அதான் அவங்க வேலை முடிஞ்சாலும் வீட்டுக்கு போவாங்க. நீ உனக்கு ஊடே இல்லையே, நீ எங்க போறதாரு? பனையூரை பனையூரை தவிர உனக்கு உனக்கு என்ன தெரியும்? யாரை பார்த்துருக்க நீ?
வெளி உலகத்துக்கு வாங்க, புது புது முகங்களா பாருங்க.
ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, பத்து பேர் இறந்து போயிட்டாங்க. அதை சமாளிக்க தெரியாம தலைமறைவாகி உட்கார்ந்த ஆளு நீ நாட்டை ஆள போறியா? அந்த பழைய பழமொழி தான் சொல்லி, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாது, நீயா வானங்கேறி வைகுந்தம் காட்ட போறேன்னு.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
ஒரு தேவர் சமாதிக்கு போறது கூட உனக்கு தைரியம் இல்லை.
விஜய் சார்பா புசியானந்து போயிருந்தார்ல பசும்பொன் தேவரையா நினைவிடத்துல போயிட்டு.
ஏன் சார்பா ஆளுங்க அமைச்சிருக்கு, காந்தராஜ் சார்பா மாலையெல்லாம்
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே. வேண்டினவங்க தானே நடக்கணும். உன் அம்மா பசிக்கு நீ சாப்பிடுவியா?
நீங்க விளம்பரம் கொடுக்கல. நான் வீட்டுல இருந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், யாருக்குமே தெரியாது. நான் ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், ஐம்பது கோடி பேர் உறுப்பினர்கள். ஆனா யாருக்கும் தெரியாது, உறுப்பினர்களுக்கே தெரியாது.
யார பார்த்தாலும் முறைச்சுக்கிட்டே ஏன் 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 எல்லாம் ஒரு காரணமா தான்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா?
தைரியம் இருந்தா கை வைங்கடா. ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு. ஒட்டுமொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயுத எழுத்து படம் பார்த்திருக்கீங்களா? பெரிய ரவுடி எடுத்து நிப்பாங்க. காவல்துறை பார்த்து பயப்படுறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு எந்த பயமும் இல்ல.
இவன் இருக்கிற தைரியத்துல தானே அவன் பேசிட்டு போனா. இவனை ஜூஸ் புழிஞ்சுன்னு வச்சுக்க, அவன் சக்காயிருவான்.
நீ இடிய மீனா? ஆளுக்கு ஒரு இடி இடிக்கிறோம், தாங்குறியா நீ?
நீ என்ன ஆயிரம் வாட்ஸ் டிரான்ஸ்ஃபார்மா? உன் பீஸ் அப்படியே புடிங்கி கட்டுற பாக்குறியா?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நான் சொல்றது நம்புங்க ஐயா.
சேர்ந்து வந்துட்டு இப்ப படமா காட்டுற.
அட சத்தியமா நான் சொல்றது உண்மையா?
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
அவர் அரெஸ்ட் பண்ணாததான் அவர் செஞ்ச தப்பு. முதலமைச்சர் செஞ்ச தப்பு. நாற்பது பேர் உயிரை பலி வாங்கியிருக்கிறான். ஒரு மணிக்கு வர்றங்கிறவன் ஏழு மணிக்கு வர்றான். நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது தப்பு தான் முதலமைச்சர் மேலே. அதனால் அவர் சொல்லதான் செய்வார், பேச விட்டுக்கிட்டு தான் இருக்கார் முதலமைச்சர். ரொம்ப நிதானமாக செயல்படுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
தவெக கட்சியினர் நடத்தக்கூடிய மாநாட்டின் மூலியமா மக்களுக்கு எதுவும் பிரயோஜனம் இருக்கா அப்படின்னா சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லைங்கன்னு சொல்லியிருந்தேன். அரசியல் புரிதல் இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து வாழ்த்தி இருந்தீங்க. அதுவே அரசியல் புரிதல் இல்லாத ரசிகர் கூட்டம் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கழுவி ஊத்தி இருந்தீங்க. ஆனா என்ன ஒரு கொடுமைன்னா உங்களுக்கே கழுவி ஊத்த தண்ணி இல்லைன்னு கேள்விப்பட்டேனே, அப்படியா?
இனி நம் வேலை எதிர்களை எதிர்களை தோலுரித்து காட்டுவதுதான்.
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த எஸ்ஐஆர்னா என்ன? எதுக்காக இவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறீங்க? யார் யாருக்கு ஓட்டு இருக்குன்னு ஒரு வெரிஃபிகேஷன் பண்றதுல என்னதான் தப்பு இருக்கு?
அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல யார், ஏன்னா நம்ம மக்களை மிஸ்கைட் பண்ணக்கூடாது. இப்ப எல்லாத்தையும் சொல்லி மக்களை எனுமரேஷன் இல்லைன்னா அவ்வளவுதான், நீங்க ஓட்டரே கிடையாதுன்னு மிஸ்கைட் பண்றீங்க. இது ரொம்ப தப்பான விஷயம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டர் லிஸ்ட்ல யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு எனுமரேஷன் இஷ்யூ கிடையாது.
இல்ல மேடம், எல்லாரும் பண்ணணும்.
இருங்க,
இல்ல, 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 நீங்க தான் mislead பண்றீங்க.
சார்,
எல்லாரும் எனுமரேஷன் கொடுக்கணும்.
இந்த எஸ்ஐஆர்ன்றதே ஒரு பெரிய கென்சுட்ஸ் தான். இதுக்குள்ள நாம மாட்டிக்கிட்டா நாம நம்மளோட வாக்குரிமையை கண்டிப்பா பறி கொடுப்போம். சரி, நீ சொல்லு, ஓட்டு போடுறதுக்கு உனக்கு என்ன வேணும்?
பதினெட்டு வயசு இருக்கணும், அப்புறம் ஓட்டர் ஐடி இருக்கணும், அது மட்டும் போதும்ல.
ஆனா இந்த எஸ்ஐஆர்ங்கிற வெரிஃபிகேஷன் பர்த் சர்டிபிகேட், இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஃபேன் கார்டுன்னு எல்லா ஆதாரத்தையும் கேட்கறாங்க. ஆனா ஆதார் கார்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது எல்லார்கிட்டயும் இருக்கு.
எமுனரேஷன் ஃபார்ம் பத்தி சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல பேர் பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு கேட்டகரி ஏ எமுனரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும். நெட்ல அவங்க அப்லோட் பண்ணணும், பிஎல்ஓ வந்து அப்லோட் பண்ணணும். பண்ணாதான் அவங்க வாக்காளர் வாக்காளராக இருப்பார்கள். ரெண்டாவது ரெண்டாயிரத்தி கேட்டகரி பி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்ன பிறந்தவங்க பதினெட்டு ஒன்னு ஏழு எண்பத்தி ஏழுக்கு முன் பிறந்தவர்கள் எமுனரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும். அந்த பன்னிரெண்டு ஆவணங்கள்ல ஒன்று சேர்த்து கொடுக்கணும்.
நான் குமார் அவசரப்பட்டிய
கேட்டகரி சி ஒன்னு ஏழு எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் பிறந்த அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க எமுனரேஷன் ஃபார்மும் கொடுக்கணும். தாய் மற்றும் தந்தை இவங்களுடைய ஆவணங்களை கொடுக்கணும். அது கூட இந்த பன்னிரெண்டு ஆவணங்கள்ல ஒண்ணு கொடுக்கணும். கேட்டகரி டி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு வாக்காளர் பட்டியல் பெயர் இல்லாதவர்கள் ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறந்தவர்கள் மறுபடியும் அவங்களும் ரெமுனரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும். தாய் தந்தை ஆவணம் கொடுக்கணும். இது மறுபடியும் மீண்டும் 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 எளிமையா செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் ஆவணம் கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்னா தமிழ்நாட்டுல நடந்துரும்.
இதுதான் உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ரைட் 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 சரி.
மேடம் லட்சுமி மேடம் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல நடந்துரும், ஆனா பீகார்ல நடக்காது.
ஆனா இதனால பாஜகக்கு என்ன லாபம்?
இதுல ஏதாச்சும் ஒரு பொறுப்பு இல்லைனாலும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உன்னோட வாக்குரிமையை பறிச்சிடுவாங்க. குறிப்பா தலித் மக்களும் முஸ்லீம் மக்களும் அதிகமா பாதிக்கப்படுவங்க காரணம் அவங்க யாருமே பாஜகவுக்கு வாக்கு செலுத்தவே மாட்டாங்க.
இப்பதான் புரியுது. அப்போ இந்த எஸ்ஐஆர் வெரிஃபிகேஷன் என்ற பேர்ல பாஜகக்கு ஓட்டு போடாத மக்களோட வாக்குரிமையை பறிக்கிறாங்கன்னு சொல்ல வரியா?
கண்டிப்பா. இந்த எஸ்ஐஆர் மூலமா பீகார்ல மட்டும் அறுபத்தி அஞ்சு லட்சம் முஸ்லிம்கள் தங்களோட வாக்குரிமையை இழந்திருக்காங்க. கர்நாடகால மட்டும் ஒரே தொகுதியில ஆறாயிரம் பேரோட வாக்குரிமையை பாஜக பறிச்சிருக்காங்க.
அப்ப கண்டிப்பா இந்த எஸ்ஐஆர் டேஞ்சர் தான்.
இதுதான் பாஜக.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
நம்முடைய எதிரிகள் ஒன்றை புரிந்து கொள்ளவில்லை. யாரும் இவரை எளிமையாக அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் இவர் மக்களின் நம்பிக்கை, தாய்மார்களின் நம்பிக்கை, தமிழ் மண்ணின் நம்பிக்கை.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அரைப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
நமது கட்சி சாதாரண கோட்டை அல்ல, இது தொண்டர்களின் தியாகத்தால் கட்டப்பட்ட இரும்பு கோட்டை.
கொட்டை எடுத்துதா எடுக்காததா? எடுத்ததா.
இனி ஒரு நொடி கூட நமக்கு ஓய்வில்லை. நாம் ஒவ்வொருக்கும் நாம் ஒவ்வொருக்கும் நம் கிராமங்களுக்கு, நகரங்களுக்கு, வீதிகளுக்கு செல்ல வேண்டும். ஆளும் அதிகாரத்தில் இருப்போரின் அவலங்களை எடுத்துரைக்க வேண்டும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
தலைவர் கை காட்டும் திசையில் பல மடங்கு பலத்துடன் புதிய வேகத்துடன் நாம் செயல்பட போகிறோம். நம் மக்கள் இன்று ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை கொடுக்கும் தகுதியும் நேர்மையும் கொண்ட ஒரே கட்சி நமது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சி சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
நம் கட்சியின் எதிர்கால திட்டங்களையும் விளக்க வேண்டும் விளக்க வேண்டும். நம் தலைவர் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமர்வதற்கு நாம் எல்லோரும் சபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த மாற்றத்தை கொண்டு வரும் மாபெரும் சக்தியாக நாம் இருக்கிறோம். அதற்கான தொடக்கம்தான் இன்றைய சிறப்பு பொதுக்குழு.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
வரலாறு நம்மளை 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 வரவேற்கிறது. நான் உங்களை வரவேற்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.